நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோக்கி ஆண்கள் எப்படி ஆடை அணிய வேண்டும் என்று சுட்டி காட்டுகின்றார்கள். சஹாபாக்களுக்கு பாடம் படித்துக் கொடுக்கிறார்கள், ஆண்கள் எப்படி ஆடை அணிய வேண்டும். என்ன சொன்னார்கள் தெரியுமா? இந்த செய்தி நசாயிலே இடம்பெற்றிருக்கின்றது. இந்த ஹதீஸ்ல எந்த கோளாறும் கிடையாது. எப்படி சொல்கிறார் என்றால், அதாவது முழங்காலுக்கும் கரண்டை காலுக்கும் மத்தி, அதுக்கு சொல்ல நிஸ்பு சாக், இந்த இடத்துக்குத்தான் ஆடை இருக்க வேண்டும். நாம் இன்றைக்கு பார்க்கிறோம், சில சகோதரர்கள் அதே மாதிரி முழங்காலுக்கும் கணுக்காலுக்கும் மத்தியில ஆடை அணிந்து போகின்ற சில சகோதரர் பார்க்கிறோம் அல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பாக வரவேற்று சொன்னதுதான். நபி அவர்கள் அணிந்தது அப்படித்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணிந்தது அப்படித்தான். நிஸ்பு சாக் அணிந்தார்களா? அதற்கு அடுத்த கட்டமாக கரண்டைக்கு மேல் அணியுங்கள் என்று சொன்னார்கள். இரண்டாவது கட்டம். மூணாவது சொன்னார்கள், ஃபமா அஸ்ஃபல ஃபில் ஃபில் கஅபைன் ஃபஃபின்னார். கரண்டைக்கு கீழ் யாரை ஆடை அணிகிறானோ அவன் நரகத்தில் இருப்பான் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் எவ்வளவு தெளிவு தெரியுமா? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மயக்கமான மாதிரி தெளிவில்லாத மாதிரி சொன்ன செய்தி அல்ல. எப்படி ஆண்கள் எப்படி ஆடை அணிய வேண்டும் என்பதை படித்துக் கொடுக்கிறார்கள். முதல் கட்டமாக நிஸ்புசாக் அணிய வேண்டும் என்று சொல்கின்றார்கள். இரண்டாவது கட்டமாக அனுமதி வழங்குகிறார்கள், கரண்டைக்கு மேல் அணியுங்கள் என்று அனுமதி வழங்குகின்றார்கள். மூன்றாவது கட்டமாக கரண்டைக்கு கீழ் அணிகிறவன் நரகத்தில் இருப்பான் என்று சொல்கிறார்கள். இப்பொழுதோ இதை எப்படி கிண்டல் செய்கிறார்கள் தெரியுமா? அதாவது நெஞ்சி வரைக்கும் தாடி வைக்க வேண்டும், கரண்டைக்கு மேல் ஆடை அணிய வேண்டும் என்று எங்களை டிரைவர்கள் என்றும் தோட்டத்தில் வேலை செய்கின்றவர்கள் என்றும் சொல்லுகின்றீர்களா? கேள்வி கேட்கிறார்கள். யார்? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன டிரைவரா? அல்லாஹ்வுடைய தூதர் தோட்டத்தில் வேலை செய்தவரா? அல்லாஹ்வுடைய தூதருடைய தாடி நீளமாக இருந்தது, அவர்கள் நிஸ்பு சாக் வரைக்கும் ஆடை அணிந்திருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை நேருக்கு நேராம் பின்பற்றுவதாக வைத்துக் கொண்டாலும் நிஸ்பு சாக் வரையும் அல்லவா அணிய வேண்டும். அல்லது அவர்கள் நமக்கு அனுமதி வழங்கினார்கள் என்ற அடிப்படையில் வைத்து பார்த்தாலும் கரண்டைக்கு மேலல்லவா அணிய வேண்டும். இந்த இரண்டையும் மீறி மனம் போன போக்கிலே மக்களுக்கு கருத்து சொல்லி கரண்டைக்கு கீழ் ஆடை அணிய வேண்டும் என்று சொல்லுகின்ற நிலைமையை நாம் இன்று பார்க்கின்றோம்.